அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நலிவடைந்து வரும் நம்முடைய கலாச்சாரம். அபூ சயீதில் ஹுத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், உங்களுக்கு முன்னிருந்தவர்களின் வழிமுறைகளை நீங்கள் அங்குலம் அங்குலமாக முழம் முழமாக பின்பற்றுவீர்கள். எந்த அளவிற்கென்றால் அவர்கள் ஓர் உடும்பின் பொந்துக்குள் புகுந்திருந்தால் கூட நீங்களும் அதில் புகுவீர்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று நான்கு ஐந்து ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய வாழ்வின் ஒவ்வொரு பகுதியையும் உணர்ந்து ரசித்து இன்பத்தோடு கடைபிடிக்கும் காலகட்டத்தில் இந்த இஸ்லாம் துவங்கியது. பின்னால் வந்த நமக்கும் கூட இஸ்லாமிய வாழ்வின் மகத்துவத்தை உணர்த்தவும் முடிந்தது என்றால் அது மிகையாக ஆகாது. அந்த அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய வாழ்வின் மாண்புகளை எடுத்து கூறியும் வாழ்ந்து காட்டியும் அந்த மேன்மக்களை நெறிப்படுத்தினார்கள். இஸ்லாத்தின் அடித்தளத்தையும் இஸ்லாமிய வாழ்வின் மகத்துவத்தையும் ஒரு மனிதருடைய கடமையுணர்வு எந்தளவு விழிப்புணர்வுடன் கடமையாக்கப்பட வேண்டும் என்பதையும் மறக்காமல் ஒவ்வொரு கட்டத்திலேயும் எடுத்துரைத்தார்கள். மக்கில் இப்னு யசார் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், பாரசீகத்தை வெற்றி கொண்ட படையின் தளபதியான ஹுதைஃபத் இப்னு யமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை அந்நாட்டு தலைவர்களோடு அமர்ந்து உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு ரொட்டி துண்டு கீழே விழுந்து விட்டது. அன்னார் அதை உடனே எடுத்து சுத்தம் செய்து சாப்பிட்டார்கள். இதை பார்த்த அச்சபையிலே இருந்த ஒருவர், இந்நாட்டில் இவ்வாறு செய்வது கண்ணிய குறைவாக கருதப்படும், மேலும் இந்த அவையில் உள்ளவர்கள் தங்களை இழிவாக கருதுவார்கள் என்று எடுத்துரைத்தார். அதற்கு ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், சாப்பிடும்போது தவறி விழுந்த உணவுப் பொருட்களை சுத்தம் செய்து சாப்பிட வேண்டும் என்பது எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாகும், கலாச்சாரமாகும். எனவே அந்த கலாச்சாரத்தை பின்பற்றுவதில்தான் நாங்கள் முழுமூச்சாக இருப்போமே தவிர பிறருடைய குறைபாடுகளை நாங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் முஸ்னத் என்ற நூலிலே ஒன்று ஒன்று இரண்டு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று உலகின் கோடான கோடி மக்கள் இந்த மார்க்கத்தின் கலாச்சாரங்களை, நடைமுறைகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கட்டமைக்கப்பட்ட நெறிமுறைகளையும் அழகிய முன்மாதிரியாகவும் வாழ்வியலாகவும் பார்த்து ஆச்சரியப்படுகின்ற வகையிலேதான் இந்த மார்க்கத்தினுடைய கலாச்சாரங்கள் அமையப்பெற்றிருந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம் இன்றைக்கு மேற்கத்திய கிழக்கத்திய கலாச்சாரத்தின் பிடியில் சிக்குவது என்பது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. எல்லா வகையான வாழ்வியல் முறைகளும் கலாச்சார பண்பாடுகளும் நாகரீகங்களும் மிக தெளிவாக இந்த சமுதாயத்திற்கு போதிக்கப்பட்டிருக்கின்ற போது பிற சமய கலாச்சாரங்களை பண்பாடுகளை எடுத்து நடக்க வேண்டிய நிலை ஏன் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தில் இஸ்லாமியத்தை வாழ்க்கை நெறியாக கொண்டவருக்கு அப்படி அதன் மீது என்ன ஒரு சாயல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் மிகவும் ஆச்சரியப்படத்தக்க ஒன்று. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் இஸ்லாமிய கலாச்சார பண்பாடு நாகரிக நல்லொழுக்கங்களை பின்பற்றுகின்றவர்களாக ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.